இந்த வீடியோவை பார்க்கும் யாராவது ஒருவருக்கு அங்கே வெளிநாட்டில் பனியில் நடுங்கிக் கொண்டு வேலை செய்யும் ஒருவனின் கை விரல்களில் இருக்கும் வெடிப்புகளை பற்றி தெரியுமா? அவர் அங்கே சம்பாதிக்கும் ஒவ்வொரு டாலரிலும் அவரின் ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் வியர்வையும் இருக்கின்றது. அது ஒரு தியாகம் என்று அவர் எங்கும் தம்பட்டம் அடிப்பதில்லை. ஆனால் தன் நாட்டு ஏழைகளுக்காக அவர் அங்கே தன் பசியை கூட பொறுத்து கொள்கிறார். அங்கே அவர் ஒருவேளை உணவை தவிர்ப்பதும் தன் வீட்டு பட்ஜெட்டிலிருந்து ஒரு தொகையை மௌனமாக ஒதுக்குவதும் யாருடைய பார்வைக்கும் தெரிவதில்லை. அந்த பணம் இங்கே இலங்கைக்கு வரும்போது அதில் அங்கே உருகிய ஒரு மனிதனின் மொத்த வாழ்நாளும் கலந்திருக்கிறது. ஆனால் அந்த பணமும் டாலரும் இங்கே தரையிறங்கியதும் என்ன நடக்கின்றது? அங்கே ஒருவன் மௌனமாக உழைக்கிறான். ஆனால் இங்கே ஒருவன் கேமராவை தூக்கிக் கொண்டு சத்தம் போடுகிறான். அங்கே ஒரு குடும்பம் தன் கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் உழைத்து அனுப்பிய பணமும் டாலரும் இங்கே ஒரு ஏழை தாயின் கௌரவத்தை ஏலம் விடுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. உதவி பெறுபவர்களை கேமரா முன்னால் நிற்க வைத்து அவர்களின் வறுமையை உலகம் முழுக்க காட்டி அதன் மூலம் வியூஸ் பெற்று காசு பார்க்கும் ஒரு கேவலமான வியாபாரம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது.
And here we are, live giving back. Look at that, folks, fifteen thousand views already. Make sure to hit that subscribe button.
அங்கே ஒருவன் தன் வியர்வையை துடைத்து கொண்டு அனுப்பிய பணம் இங்கே ஒரு தரகனின் சுய விளம்பரத்திற்கு பலியாகி கொண்டிருக்கின்றது. உழைப்பவன் ஒருவன், பணம் அனுப்புபவன் ஒருவன். ஆனால் கேமராவுக்கு முன்னால் நின்று மகாபிரபு வேஷம் போடுவது இன்னொருவன். இது கருணை கொண்ட கைகளா அல்லது மற்றவர் உழைப்பை சுரண்டும் தரகு கைகளா? இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யும் தார்மீக உதவியை அல்ல, மனிதாபிமானத்தின் பெயரால் நம் கண் முன்னே அரங்கேறும் ஒரு மாபெரும் நம்பிக்கை துரோகத்தை. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அங்கே மைனஸ் டிகிரியில் உடல் விறைத்து போகும் குளிரில் தன் வீட்டை துடைக்கவோ அல்லது ஒரு தொழிற்சாலையில் பாரமான இயந்திரங்களுக்கு நடுவிலோ நின்று கொண்டு முதுகு தண்டுவடம் வலிக்க வலிக்க உழைக்கும் அந்த தமிழனின் வலி யாருக்கு தெரியும்? அவர் ஒரு மணி நேரம் கூடுதலாக வேலை செய்கிறார் என்றால் அது அவருடைய ஆடம்பரத்திற்காக அல்ல. இன்று நான் பார்க்கும் இந்த ஒரு மணி நேரம் கூடுதல் உழைப்பு ஊரில் யாருன்னே தெரியாத ஒரு ஏழை பெண்ணின் திருமணத்திற்கு உதவும், அல்லது ஒரு முதியவரின் மருத்துவ செலவுக்கு கை கொடுக்கும், அல்லது ஒரு ஏழை மாணவனின் கல்விக்கு உதவும் என்ற அந்த உன்னதமான எண்ணம்தான் அவரை அங்கே இயக்கி வருகிறது. தன் பிள்ளைக்கு ஒரு நல்ல சட்டையை வாங்கித்தர நினைக்கும் போது அந்த பணத்தை அப்படியே எடுத்து ஊருக்கு அனுப்ப வேண்டும் என்று ஒதுக்கும்போது அவர் ஒரு தந்தையாக தோற்று போகலாம். ஆனால் ஒரு மனிதனாக தனக்குள் இருக்கும் மனிதாபிமானத்தால் ஒரு உன்னதமான நிலையை அடைகிறார்.
அங்கே அவர் அந்த பணத்தை சேமிக்க தன் ஒருவேளை உணவை வெறும் தண்ணீரோடு முடித்துக் கொள்ளும் அந்த தருணங்களை உலகத்தில் இருக்கும் எந்த கேமராவும் இதுவரை பதிவு செய்வதில்லை. ஆனால் அதே பணம் இங்கே வரும்போது, அதே பணம் இங்கே உரியவர்களின் கையை சென்றடையும் முன் எத்தனை கௌரவ சிதைவுகள் இங்கே நடக்கின்றன தெரியுமா? உதவி பெறுகிற அந்த ஏழைத்தாய் தன் கைகளை ஏந்தும் போது, இதை பார், உனக்கு உதவி கிடைக்கின்றது என்று ஊருக்கே தம்பட்டம் அடிக்கும் இந்த தரகர்கள் அந்த தாயின் கண்களில் தெரியும் இயலாமையை வைத்து வியாபாரம் செய்கின்றார்கள். அங்கே ஒருவன் பனியின் குளிரில் நனைந்து சம்பாதித்தது இங்கே கேமரா வெளிச்சத்தில் ஒருவனின் சுய புகழுக்காக ஏலம் விடப்படுகின்றது. நீங்கள் அங்கே மௌனமாக செய்த தர்மத்தை இங்கே ஒருவன் தன் அதிகாரமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றான். தன் சொந்த காசில் உதவி செய்வது போல அந்த அதிகாரத்தில் ஏழைகளை கேலியும் கிண்டலும் செய்து அவர்களுக்கு உதவி செய்வதாக காட்டிக்கொண்டு இவன் ஊரிலேயே மிகப்பெரிய பணக்காரனாகிறான். உண்மையை சொல்லப்போனால் ஏழையோடு ஏழையாக இருந்த அந்த ஏழை தரகன் இன்று திடீர் பணக்காரன் ஆகிறான். ஆனால் அந்த ஏழைகள் எப்போதும் ஏழைகளாகவே இருக்கிறார்கள். அந்த உதவி கிடைத்த ஏழைகளின் வேதனையை, அவர்களின் கஷ்டங்களை கேமராவில் படம் பிடித்து உலகிற்கு விற்று அதில் இந்த ஏழை தரகன் மட்டும் திடீர் பணக்காரனாகி விடுகிறான். வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு அனுப்பும் அந்த புலம்பெயர் தமிழன் தன் தாயகத்தில் இருக்கும் ஒவ்வொரு மக்களின் மானத்தை காப்பதற்காகத்தான் பணம் அனுப்புகிறான். ஆனால் அந்த பணத்தை வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்கும் அந்த இடைத்தரகன் அந்த ஏழையின் தன்மானத்தை, இலங்கை மண்ணின் மானத்தை உலகிற்கே விற்று அந்த தரகன் மட்டும் கோடீஸ்வரனாகிறான். வேடிக்கையை பாருங்கள். வெளிநாட்டில் தன் மக்களுக்கு உதவி செய்ய கஷ்டப்பட்டு உழைக்கும் புலம்பெயர் தமிழனும் இன்றும் கஷ்டப்படும் ஏழையாகவே அங்கே இருக்கிறான். அவன் கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி உழைத்து அனுப்பும் பணத்தை பெறும் அந்த ஏழைகளும் இன்றும் ஏழைகளாகவே இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இடையில் இருக்கும் தரகர் மட்டும் இந்த இருவரையும் விட மிகப்பெரிய பணக்காரனாகிறான், கோடீஸ்வரனாகிறான். உங்கள் தியாகத்தை வைத்து அவன் தன் சாம்ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறான். அங்கே ஒருவன் தன் ரத்தத்தை சுண்டி பணமாக மாற்றி அனுப்பிய அந்த டாலர் இங்கே இந்த தரகர்களின் கைகளில் சிக்கியதும் ஒரு விளம்பர பொருளாக மாறி போகின்றது. கொஞ்சம் உற்று கவனித்து பாருங்கள். உதவி செய்ய போகிறோம் என்று சொல்லும் இந்த தரகர்கள் ஒரு ஏழையின் வீட்டு வாசலுக்கு செல்லும் போது கையில் உதவி பொருட்களோடு போவதில்லை, ஒரு பெரிய கேமராவோடு தான் போகிறார்கள். எதற்காக தெரியுமா? நீங்கள் அங்கே மௌனமாக செய்த தர்மத்தை இங்கே ஒரு வீடியோவாக மாற்றி உலகிற்கு விற்கத்தான். அந்த ஏழை தாய் தன் வறுமையை மறைக்க துணியால் முகம் மூடி அழும் பொழுது, ஏன் அழுகிறீர்கள், கேமராவை பார்த்து சொல்லுங்கள், உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் என்று சொல்லுங்கள் என்று அவர்கள் கேட்கும் ஒவ்வொரு கேள்வியும் அந்த தாயின் இதயத்தில் ஈட்டியால் குத்துவது போல இருக்கும்.
அங்கே வெளிநாட்டில் அந்த தமிழன் தன் கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் உழைத்து அனுப்பிய பணமும் டாலரும் இங்கே ஒரு ஏழைத்தாயின் கௌரவத்தை உலகம் முழுக்க ஏலம் விடுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. உதவி பெறுபவர்களை பிச்சைக்காரர்களைப் போல நிற்க வைத்து அவர்களை கேலியும் கிண்டலும் செய்து, நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் சோற்றுக்கே வழியில்லாமல் செத்துப் போயிருப்பீர்கள் என்கிற அந்த அதிகார திமிர் இவர்களிடம் எங்கிருந்து வந்தது? நீங்கள் அனுப்பிய அந்த பணத்தை வைத்து அவர்கள் இங்கே மகா பிரபுக்களாகவும் வள்ளல்களாகவும் வேடம் போடுகிறார்கள். மிகப்பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் ஏழையோடு ஏழையாக கையில் ஒரு காசு கூட இல்லாமல் ஊருக்குள் சுற்றித் திரிந்த இந்த இடைத்தரகர்கள் இன்று எப்படி திடீர் பணக்காரர் ஆனார்கள்? சொகுசு கார்கள், பிரம்மாண்டமான வீடுகள் என இவர்களின் வாழ்க்கை மட்டும் எப்படி மின்னுகின்றது? யாருக்காக உதவி அனுப்பப்பட்டதோ அந்த ஏழைகள் இன்றும் அதே வறுமையில்தான் வாடுகிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு மூட்டை அரிசியோ அல்லது ஒரு சில ஆயிரம் ரூபாயோ அவர்களின் வாழ்க்கையை மாற்றிவிடவில்லை. ஆனால் அவர்களை வீடியோ எடுத்து அவர்களின் கண்ணீரை யூடியூப்பிலும் சமூக வலைத்தளங்களும் விற்ற அந்த தரகன் மட்டும் இன்று கோடீஸ்வரன் ஆகிவிட்டான். வெளிநாட்டில் குளிரில் பனியில் நடுங்கிக் கொண்டு உழைக்கும் அந்த புலம்பெயர் தமிழன் இன்றும் அங்கே ஒரு சாதாரண அறையில் கஷ்டப்படும் ஏழையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அவன் அனுப்பிய பணத்தை கைமாற்றிவிட்ட இந்த தரகன் மட்டும் இன்று அவனையும் விட பெரிய செல்வந்தன். உங்கள் உழைப்பு அங்கே, ஏழைகளின் வறுமை இங்கே, இடையில் இருக்கும் இந்த தரகன் மட்டும் கோடீஸ்வரன். இது உதவி அல்ல, இது ஏழைகளின் கண்ணீரில் நடத்தும் ஒரு அப்பட்டமான கௌரவ வியாபாரம். அவர்கள் கையில் வைத்திருக்கும் அந்த கேமரா உதவி செய்பவர்களின் கண்களுக்கு ஒரு ஆவணமாக தெரியலாம். ஆனால் உதவி பெறுபவர்களின் கண்களுக்கு அது ஒரு மிரட்டும் ஆயுதம். ஒரு ஏழைத்தாய் தன் கிழிந்த புடவை சரி செய்து கொண்டு தன் பிள்ளையின் பசிக்காக அந்த இடைத்தரகன் தரும் ஒரு பொட்டலத்திற்காக காத்து கிடக்கின்றாள். அந்த தருணத்தை படம் பிடிக்கும்போது அந்த தரகன் அவளை ஒரு மனுஷியாக பார்ப்பதில்லை, ஒரு வைரல் வீடியோவாக மட்டும்தான் பார்க்கிறான்.
Cry louder. I need more emotion for the shot.
இன்னும் கொஞ்சம் சத்தமாக அழுங்கள், அப்போதுதான் அங்கே வெளிநாட்டில் இருப்பவர்கள் மனமுருகி இன்னும் அதிக பணம் அனுப்புவார்கள் என்று அவன் மிரட்டும் தொனியில் அவர்கள் பேசும்போது அந்த ஏழை தாயின் தன்மானம் அங்கே செத்துப் போகின்றது.
இந்த ஒளி எங்கள் தாயகத்திற்கு ஒரு புதிய விடியலை காட்டுகிறது.
தன் தாயகத்து ஏழைகளின் மானத்தை காக்க வேண்டும் என்று வெளிநாட்டில் அந்த தமிழன் அனுப்பிய பணம் இங்கே ஒரு தரகனின் சுயநலத்திற்காக அந்த ஏழையின் மானத்தையே நடுவீதிக்கு கொண்டு வருகின்றது. ஏழைகளை இழிவுபடுத்துவதையே ஒரு தொழிலாக வைத்திருக்கும் இவர்கள் தாங்கள் ஏதோ கடவுளுக்கு நிகரானவர்கள் என்று கற்பனை செய்து கொள்கிறார்கள். ஊருக்குள் ஒரு காலத்தில் முகவரி இல்லாமல் அலைந்தவர்கள் இன்று உங்கள் பணத்தில் கோடீஸ்வரர்களாக திரியும் போது அந்த பணத்தை அனுப்பிய நீங்கள் அங்கே இன்றும் ஒரு வேலைக்காக அலைந்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். உதவி பெற்ற அந்த ஏழை குடும்பம் இன்றும் அதே கிழிந்த பாயில்தான் படுத்து கிடக்கின்றது. ஆனால் அந்த புகழுக்கு சொந்தக்காரன் என்று சொல்லிக்கொள்ளும் இந்த தரகன் மட்டும் ஏசி அறையில் உறங்குகிறான்.
அங்கே உழைப்பவனும் ஏழை, இங்கே உதவி பெறுபவனும் ஏழை. ஆனால் இந்த இருவருக்கும் இடையில் ஒரு பாலம் போல நின்று கொண்டு அந்த பாலத்திலேயே மாளிகை கட்டிய தரகன் மட்டும் எப்படி செல்வந்தனானான்? இது வெறும் தரகு வேலை அல்ல. இது ஒரு ஏழையின் வறுமையை உலக சந்தையில் வைத்து ஏலம் விடும் ஒரு மாபெரும் கௌரவ சிதைவு. உதவி என்பது ஒரு கரம் இன்னொரு கரத்தை தாங்குவதாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே ஒரு கரம் இன்னொருவனை அழுத்தி அதன் மேல் ஏறி நின்று உலகிற்கு தன்னை வல்லவனாக காட்டிக் கொள்கின்றது.
Cry louder. I need more emotion for the shot.
இப்போது நாம் பார்க்கப் போவது உதவி என்ற பெயரில் இங்கே அரங்கேறும் ஒரு மாபெரும் மிக துல்லியமான நாடகத்திற்குண்டான ஸ்கிரிப்ட் தான். நாங்கள் அரிசி மூட்டையை தரும்போது நீங்கள் அழ வேண்டும், உங்கள் கஷ்டங்களை சொல்லி புலம்ப வேண்டும், அப்போதுதான் இன்னும் அதிக உதவிகள் கிடைக்கும் என்று அந்த ஏழைகளின் காதுகளில் நச்சு கருத்துக்களை விதைக்கிறார்கள் இந்த தரகர்கள். அங்கே ஒருவன் தன் குழந்தைக்கு பால் வாங்க வேண்டிய காசில் ஒரு பகுதியை சேமித்து டாலராக அனுப்புகிறான். ஆனால் இங்கே அந்த டாலரை வாங்கித் தரும் இந்த தரகன் அந்த ஏழை தாயிடம் என்ன பேசுகிறான்? உங்களுக்கு உதவி செய்தாரே அந்த மகான், அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள் என்று உங்கள் பெயரை கூட சொல்லாமல் தன்னை ஒரு பெரிய மனிதாபிமானியாக அங்கே காட்டிக்கொள்கிறான். நீங்கள் அங்கே மௌனமாக உழைத்து ரத்தம் சிந்துகிறீர்கள். ஆனால் இங்கே இந்த உழைப்பின் பலனை வைத்து இவன் தன் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்களையும் வியூஸ்களையும் சேர்த்துக் கொள்கிறான். அந்த வருமானம் முழுவதையும் இந்த தரகன் தன் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு சொகுசு வாழ்க்கை வாழ்கிறான். யோசித்து பாருங்கள், அங்கே நீங்கள் இன்றும் பணியில் உறைந்து கொண்டு அதே ஓவர் டைம் வேலை செய்கிறீர்கள். இங்கே அந்த ஏழை குடும்பம் இன்றும் அதே கிழிந்த கூரையின் கீழ்தான் இருக்கின்றது. ஆனால் இடையில் இருந்த இந்த இடைத்தரகன் மட்டும் எப்படி ஒரு வருடத்தில் கார் வாங்கினான்? எப்படி பெரிய மாளிகை கட்டினான்? உங்கள் தியாகத்தையும் ஏழைகளின் வறுமையையும் மூலதனமாக வைத்து அவன் தன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டான். இது மனிதாபிமானமா அல்லது மனிதாபிமானத்தின் பெயரால் நடக்கும் மாபெரும் கொள்ளையா? இதற்கு ஒரே ஒரு தீர்வுதான் இருக்கின்றது. உதவி என்பது ஒரு வியாபாரம் அல்ல. ஒரு கையில் கொடுப்பது மறு கைக்கு தெரியக்கூடாது என்பது நம் முன்னோர்கள் சொன்ன அறம். நீங்கள் யாருக்கு உதவி செய்ய நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு நேரடியாக உதவி செய்யுங்கள். கேமராக்களை தூக்கி கொண்டு திரியும் தரகர்களிடம் உங்கள் ரத்தத்தையும் வியர்வையும் ஒப்படைக்காதீர்கள். ஒரு ஏழை தாயின் தன்மானத்தை காக்க நீங்கள் அனுப்பும் பணம் அவளுடைய தன்மானத்தை உலகிற்கு விற்கும் ஆயுதமாக மாறிவிடக்கூடாது. உதவி செய்பவன் விளம்பரத்தை தேடக்கூடாது. உதவி பெறுபவன் அவமானப்படக்கூடாது. இவ்வளவு நேரம் நாம் பேசியது ஒரு தனி மனிதனின் குற்றச்சாட்டு அல்ல. இது நம் இனத்தின் கௌரவத்திற்காக போராடும் ஒவ்வொரு தமிழனின் மனக்குமுறல்கள். அங்கே வெளிநாட்டில் நீங்கள் சிந்துகிற ஒவ்வொரு சொட்டு வியர்வையும் இங்கே இலங்கையில் இருக்கும் ஒரு ஏழை குடும்பத்தின் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அந்த எண்ணம் தெய்வீகமானது. ஆனால் உங்கள் உழைப்புக்கும் அவர்களின் கண்ணீருக்கும் இடையில் ஒரு சுவர் போல இந்த தரகர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இனி நாம் என்ன செய்ய போகிறோம்? இதே துரோகத்தை இன்னும் எத்தனை காலம் அனுமதிக்கப் போகிறோம்? புலம்பெயர்ந்து வாழும் என் அன்பு உறவுகளே, நீங்கள் ரத்தம் சிந்தி சம்பாதிக்கும் அந்த பணமும் டாலரும் தகுதியானவர்களின் கைகளுக்கு சேர வேண்டும். ஆனால் அது ஒருபோதும் அவர்களின் தன்மானத்தை ஏலம் போடும் விலையாக இருக்கக்கூடாது.
இந்த தரகர்கள் தங்களை மகா பிரபுகளாக காட்டிக்கொண்டு உங்கள் பணத்தில் சொகுசு வாழ்க்கை வாழ்வதை சிதைக்க வேண்டும் என்றால் நீங்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும். நீங்கள் அனுப்பும் பணமும் டாலரும் இங்கே ஒரு ஏழை குடும்பத்தை வாழ வைக்க வேண்டுமே தவிர ஒரு இடைத்தரகனை திடீர் கோடீஸ்வரனாக்கக் கூடாது. அங்கே நீங்கள் இன்றும் கஷ்டப்படும் ஏழையாகத்தான் இருக்கிறீர்கள். இங்கே உதவி பெறும் மக்களும் ஏழையாகவே இருக்கிறார்கள். இந்த இடைவெளியில் கோடீஸ்வரர்களாக உருவெடுத்திருக்கும் அந்த தரகர்களின் முகத்திரையை நாம் இன்று கிழித்தெறிந்து விட்டோம். இனி விடியல் என்பது உழைப்பவனுக்கும் உதவி பெறுபவனுக்கும் இடையில் எந்த சுரண்டலும் இல்லாத ஒரு நேர்மையான உறவாக இருக்கட்டும். யாருடைய உழைப்பையும் யாருடைய வறுமையையும் இங்கே யாரும் வியாபாரம் செய்துவிட முடியாது என்று உரக்கச் சொல்லுங்கள். உதவி என்பது ஒரு கௌரவமான செயல். அது ஒருவனின் தன்மானத்தை சிதைக்கும் வியாபாரமாகிவிடக்கூடாது. நம் மண்ணின் மானம் நம் கைகளில் இருக்கின்றது. அந்த மானத்தை ஒரு கேமரா வெளிச்சத்திற்கு ஒருபோதும் அடகு வைத்து விடாதீர்கள். விழித்துக் கொள்ளுங்கள். நம் தியாகம் புனிதமானது. அதை துரோகிகளிடம் பறிகொடுத்து விடாதீர்கள்.
The truth is, the mask wasn't just hiding his face. It was hiding the real cost of his actions.
இந்த ஒளி எங்கள் தாயகத்திற்கு ஒரு புதிய விடியலை காட்டுகிறது.